ஹலோ கொஞ்சம் எங்கே இருக்கிறீங்க? இந்த போட்டுக்கிட்ட வந்துட்டேன். ஆ சரி, ஓகே ஓகே, அதில் இருங்க அதில் இருங்க பார், அதில் இருங்க பார்.
ஓகே வாங்க.
என்ன ஃபோன் பண்ணியிருந்தேன் நீங்கள்?
அதான் இதில் வந்தனா உங்களோட வீடு வீடு கிட்ட கேள்வி பண்ணால் முன்ன அதுக்கு அடிச்சு பார்த்தேன்.
ஆ அண்ணா என்ன இங்கே வந்த நீங்கள்?
கிட்ட தானே.
என்ன அது ஃபோன்?
அது சும்மா இதில் வந்தனா பொழுதும் பேரும் எதனும் கொஞ்சம் அப்படி இருந்தே தானே. அதான் பின்ன இருக்காது உங்களை கூப்பிடுவான், இது கிட்ட வீடு தானே.
ஆ ஓகே.
என்ன தான்
ஆ அங்கே என்ன அலுவலாக வந்த நீங்களா இல்லை சும்மா வந்தீங்களா?
சும்மா வந்தேன் நான் பொழுது இருந்த போட்டு அதில் பாப்பமாண்டு தனியாக பிள்ளைகள் பள்ளிக்கூடம் தானே அப்போ வந்தேன்.
ஆ நானும் உங்களை நேற்று ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். நான் Londonsiva நேற்று ஃபோன் பண்ணியிருந்தது.
ஓ ஓகே.
ஏதோ ஒரு ஏஜென்சி பிரச்சனை இருக்கும் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்.
ஏஜென்சி எங்கள் தம்பி ஏஜென்சியில் செய்கிறான், கர்நாடகாக்கள் இருக்கிறான்.
அப்படியோ?
யோ ஆ
ஆ ஆ இல்லை, உங்களை உங்களை தான் நம்பி, தம்பியை பேர் தெரியாதானே, உங்களை தான் நம்பி எல்லாம் காசெல்லாம் கொடுத்தாம என்ன முறைக்கேறியா அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கார்.
காசு தந்துட்டான்னு சொன்னோனோ
ஓ
என்னப்பா இப்படிதான் வேறு யாருன்னு சொல்லி இருக்கிறான்.
ஆ
எனக்கு அன்றைக்கு ஒரு நாள் கேட்டான், இப்படி வேறு யாருக்கிட்ட காசு கட்டு பயமாக கிட்ட வீதியோன்னா உங்களோட தம்பி ஏஜென்சியில் கேள்விப்பட்டான்.
ஆ
இப்படி ஆக்களை அனுப்புவாங்கன்னா சொன்னா பிரச்சனையில அனுப்புறாமண்டோ, இந்த காசு கிடக்கு, இந்த உடனே பேங்கில் கிடக்கு, உடனே மாத்திரம் அது வந்து நான் உடனே மாற்றினா தான் மேலே சேர்த்துவாங்க. என்ன தெரியும் அவங்க ஏஜென்சி என்ன அப்படி தானே லூசு காலேஜ் ஒன்று இருக்கா என்ன முழுக்க ஒரு சதம் தெரியல என்ன தல்லாமட்டு சொல்லி அவன்கிட்ட பேங்க்ல இந்த கார்டுக்கு மொபைல் என்ன அது ஒன்று தான் சொன்னான்.
ஆ ஓ
நான் செய்தா புறாதான் அவங்க எல்லாம் பக்கத்து வாங்குவாங்கன்னு சொல்ல அண்ணா இப்போ என்னோட காசு இருக்கோ அது இதுன்னு சொல்லி விட போனான்.
ஆ அண்ணா எனக்கு நேற்று கதை கேட்க எனக்கு அடித்தவர் தான் முக்கால்வாசி காசு கொடுத்துட்டேன்னா இன்னொரு கொஞ்சம் காசு தான் மிச்சம் இருக்குது, அது என்னட்ட இருக்கும்னு கேட்டார்.
என்ன ஒவ்வொரு காசு
அப்போ என்னட்ட இல்லைன்னொடனே ஆள்கிட்ட காரை விற்று தந்தேன்னு சொன்னவர் நேற்று.
சரியான பொழுது காரை வித்தோ அந்த காரையோ அந்த காரை விற்க போறான்.
ஓ ஓ ஓ அதான்
அவரு சும்மா எடுத்தா எடுக்க மாட்டான் தெரியும் அந்த கார் அந்த அளவுக்கு. அப்புறம் ஃப்ளைட்ல போன சத்தங்கள் ஐயோ அந்த கார்ல நம்பிக்கை அதை சும்மா அடுத்த ஒன்று ஒன்று செய்யட்டும். ஒரு இரவு கீயை அந்த காரில் போட்டு போட்டும் அதை படுத்துட்டு வராங்கன்னு அடுத்த நாள் இந்த கார் இந்த காரை ஒரு நேரம் அந்த அந்த அளவுக்கு காரில் உக்கி போய் கிடக்கு. என்ன நல்ல கார் தான் அந்த காரை மடுக்கலாம் அதை விற்க போறான், அதை வித்து ஏஜென்சி காசு கட்ட போறான். என்ன விளையாட்டு காதை. அதான் இந்த புழுவன் சரியான புழுவன் உங்களுக்கு தெரியாது, நீங்களும் பழவீங்களா கவனமா இருக்கும். சரியான புழுவாடு என்ன சும்மா இல்லை
வாங்க டீ வாங்கி டீ வாங்கி குடிப்போமா.
வாரம் என்ன கொண்டு போய் அந்த காரை வித்து காசுல போடுறோன்னா இந்த காரு ஐயோ அந்த அதுக்கு என்ன அந்த காருக்கு ஏறி போட்டு அந்த பாட்டை போட்டு சொல்றேன் அந்த எப்படி இடிக்கணும் அப்படி அது உண்மையா தானே தான் இல்லையா இல்லை இந்த காது கவனித்த மாதிரி கிடக்கு.
ஆ
அதான் என்ன செய்யறது அதான் இப்படியான புழுகு சரியான புழுகு. நான் நான் போன போன அடிச்சு கூப்பிட்டானே கை வைப்பேன்.
சரி, நீங்கள் எதுக்கும் ஒருக்கா ஃபோன் அடித்து ஆள்.
இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு எல்லா வண்டிய அமுக்குட ஆறன.
ஆ இருக்கான் சிவா இருக்காண்டு. அதான் hello Siva.
ஓ
Hello okay okay sir.
okay okay இருங்க. ஓ ஓ இருக்கு, கவனம். ம் கொஞ்சம் உடன் தானா?
ஆ
ஓ அண்ணா, நே நே நேற்றும் ஃபோன் அடிச்சிருந்த நீங்கள், இப்போ இன்றைக்கு அவசரமாக வான்னு சொன்னீங்க. அப்போ அதான்.
அதான் சிவா, என்ன பிரச்சனைனாலும் ஆனால் தனிசா கண்டான் நேற்று நேற்று கண்டான்.
ஆ
நான் கண்டு காய்ச்சிக்கே சொன்னேன், இப்படி சிவா சொல்லி கொண்டு இருக்கானா ஜீவனா உங்களை பற்றி, நீங்கள் ஆக்கள் காசு கொண்டு தம்பிகிட்ட இன்னும் ஏஜென்சி காசு கட்டி வாங்கி தன்னடா கொடுத்துட்டீங்கன்னு அதை பற்றி அந்த காய்ச்சான.
ம் ஆஹா. ஓ அந்த அந்த ஏஜென்ட் அந்த ஏஜென்ட் அது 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 நான் சொன்னா தானே என்ன கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சின்ன சிக்கல் ஒன்று இருக்குது, அதை எடுங்க சாப்பிடும்.
ஆமாம் ஆமாம் ஆ
ம் அதை கொஞ்சம் நிமித்தி போட்டு நான் செய்வேன்னு சொன்னா தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு டைம் இருக்கு, நான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரியும் தானே.
ஆனால் உங்களை பற்றி தெரியும் தானே.
ஆ
ஆனால் தனேசன் வந்துடணும், நீங்கள் இன்னும் கூட முழுக்கம் சொல்லி கொண்டு இருக்கிறீங்க, சிவா பற்றி உங்களுக்கு தெரியாது, ஆள் கூட முழுக்கம் சொல்லி கொண்டு நீங்கள் ஏமாற்றி போட்டீங்களா காசை வாங்கி போட்டு. நான் சொன்னேன் தனேசு தனேசன் காசு நான் வாங்கலைன்னா இல்லைன்னா உங்களுக்கு தான் இந்த காரை விற்று போட்டு. நான் சொன்னேன் அந்த காரை நீங்கள் விற்க மாட்டீங்கன்னு தெரியும் தானே.
ஓ இல்லை சரி, கார் விற்கிற ஆளுக்கு அவன் என்ன சொன்னவனு?
நான் தெரியாது இதுக்கு தனேச London சிவான்னு London Siva சொல்லி கொண்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ தெரியும் தானே அக்கண்ட காதையும் நீங்கள் காய்ச்சிங்களா அன்னைக்கு?
ஆ ஓ
அப்போ என்ன தெரியும் தானே நீங்களாம் காய்ச்சிருப்பீங்கன்னு. அப்போ சொல்லதான் சொல்லி போட்டு சொல்லி இப்படி உங்க நல்லா ஏமாற்றி போட்டீங்களா, காசை வாங்கி தான் முழு காசும் கட்டிட்டேன்ற மாதிரி அப்படி இப்படி கணக்கெல்லாம் கிடைச்சது என்ன.
அதான் சொன்னவனோ.
ஆ என்ன சிவா உங்களை பற்றி தெரியும், நீங்கள் கதைக்க வேண்டிய என்ன தெரியும் என்ன அதான்
நான் சொ நான் சொல்லல, உங்களுக்கு தெரியும் தானே. நான் ஒன்று ஒரு ஒரு விஷயம் நாங்கள் ஆக்களை கொண்டு கொண்டு காவி கொண்டு திரிகிறேன் இல்லை.
கட்டாயமாக அதான் அதான் நான் என்ன சொன்னேன்
ஆனால் ஒன் ஒன் நினைக்கிறேன், ஒன் இல்லை ஒன் இந்த சரியான விஷயம் அண்டன் தானே என்ன.
என்னதை காட்டி இல்லை ஆள் கொஞ்சம் அண்டக்காரன் தான் என்ன தெரியும், நல்லா தெரியும் உங்களுக்கு.
ஆனால் ஒன் என்ன கவனம் என்ன, உன்னோட கொஞ்சம் பழக்கத்தை குறைஞ்சு கொள்ளுங்க என்னன்னு சொன்னால் இப்போ பாருங்க, உங்களுக்கு ஓடி வந்து சொல்கிறான் சும்மா தேவையில்லாத.
நீங்கள் சரி ஆமாம் கட்டாயம் இப்போ நீங்களும் பழகிறீங்களோ அந்த இதில் நான் சொல்கிறேன்.
இது இது எப்படி எத்தனை பேர் சொன்னாலும் தெரியும். ஓ ஓ
ஆள் ஏன்னா அந்த சொன்ன உடனே நான் உடனே அடிக்கிற மாதிரி அடிக்கணும் பண்ண நான் இன்னும் என்ன உங்களுக்கு இந்த எனக்கு என்ன பழைய ஆத்திரம் இருக்குமா என்ன கிட்ட ஆண்டுறாரு வந்து எனக்கு தெரிந்த உங்களை பற்றி.
ஆ
நான் சொன்னேன், சிவா அப்படி நான் இல்லைன்னு நான் மேலே அடிச்சு நான் இருக்கிறது தெரியும் தானே.
நான் அதை செய்வேன் தான். அதை நான் ரெடிக்கண்டா நான் செய்வேன்.
நீ நீங்கள் எப்போ என்ன எனக்கு உங்களை நம்பிக்கை இருக்குது தானே, எனக்கு அந்த பிரச்சனை இல்லை.
ம் ம்
இல்லை இவர் வந்த இதை தான் உங்களுக்கு கேட்கணும் தெரியும்.
ஆ
இப்போ தெரிந்தானே அதை கிளியர் பண்ணணும் என்ன இதெல்லாம் தான் விடுங்க சிவா, அது பிரச்சனை இல்லை.
ஓ
நீங்கள் காசு ரெடி பண்ணி போட்டு
ஆ அதான் அவன் அவன் சும்மா சொல்லி கொண்டிருக்கிறான். அப்புறம் நான் அதை கா இதன்றேல அதான் கா காசு காசு ரெடிக்கண்டா.
மற்ற கதை உங்களை பற்றி எனக்கு தெரிஞ்சா தெரியாது. காசு ரெடின்னு சொன்னால் நீங்கள் ரெடி பண்ணி கூட சொல்லுங்க.
சரி.
காரை தேவையில்லாம விற்காங்க என்ன சும்மா அதான் இல்லை அவன் அதான் சொல்றேன்,
ஓ நான் காசு கார் விற்கல என்ன நான் அது அந்த அந்த பேருக்கு உங்களுக்கு தெரியும் தானே. அந்த காருக்கு ஏறினோட நான் எப்படி பாட்டுகள் அப்படின்னு அதாவது ராசாத்தி மாதிரி.
நான் தான் நான் சொல்றேன் என்ன நான் சொல்றேன் அந்த அந்த காலை காற்று ஏறினாலும் ஆசைமா அந்த காற்று என்ன
ம் ஆ சூப்பர். அன்னைக்கு ஒரு பாட்டு போட்டுன்னு பார்த்தீங்களா பின்னுக்கு?
அதான் அந்த அடியை பார்க்க வேணும் எப்படி என்ன நான் விற்க போதோடனே கவலையா இருந்தேன் அந்த காரு.
ஆமா, அது சும்மா குத்து குத்து மேடம். ஃபைன் ஃபைன் இயர் இல்லையே செட்டு போட்டுருக்கு என்ன குத்து குத்து.
அதான் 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 பாட்டு கேட்டு எனக்கு தெரியும் தெரியும் பாட்டு கேட்க
அது இப்போ கன பேர் கேட்குறாங்க, நான் கொடுக்க மாட்டேன் அதுக்காக.
அது சரி தேவையாக கொடுக்காங்க.
ஆ
இல்லை அவர் சொன்ன விற்க போன கவலை வந்து அந்த காரை அநியாயமாகவே என்ன என்ன மாதிரி ஓடுது காரு என்ன
சரி, அதை கொடுக்க மாட்டேன். ஆ ஆ சரி, அப்போ வேறு என்ன?
வேற என்ன சிவா நான் படிக்கணும் போனோம் என்ன.
ஓகே சரி, அப்போ சரி, என்ன போட்டு வாங்க.
ஓகே என்ன சரி ஓகே சந்திப்போம்.
சரி, ஓ சந்திப்போம்.
ஓகே.
ம் ம்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
ஓகே ஓகே.
ஓகே சரி ஓகேண்ணா.
ஆ கலோ தனேஷ், இப்போ தான் வீட்டை வந்து நான். ஆமாம், அதான் ரெஸ்டாரண்ட்டுக்கு வரைக்கும் வந்தேன். நாங்கள் கதைக்கு போனோம் இதை பற்றி. உடனே நான் போவாங்க இருக்கிறார். ஆமாம் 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 ஆமாம். ஓ உடனே அடிக்கிற மாதிரி தான் அவ்வளோ கொதினா இருந்தான், இடிக்கிற மாதிரி தான் போகணும். அவ்வளோ தான் உண்மை கும்புற அளவுக்கு தோறா அப்படி சொல்லி வரணும்னா என்ன பெரிய உங்களுக்கு தெரியாது. ஆனால் தான் நான் தான் தனேஷ் போய் இல்லை, எனக்கு தெரியும் தனேஷை பற்றி. ஓ சொன் உங்களை தெரியல அந்த அனாதை பற்றி வாங்க. அதான் நான் நான் உண்மையாக தனேஷ் உடனே வாங்கிட்டு அந்த அளவு கும்புற அளவு போட்டார். அந்த அளவு தான் அடிச்சு அண்ணன் நான் அப்படி செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொன்னார். ஆனால் தெரியும் தானே, நீங்கள் போய் சொல்ல மாட்டீங்கன்னு என்ன தெரியும் என்ன? அதான் அதான் நான் உண்மையா விட்ட விடமாட்டேன் தனேஷ். என்ன உங்களை பற்றி ஒரு கேவலாக காய்ச்சார், அவன் ஒரு கல்லன் போய் சொல்றது அப்படி இப்படின்ட்டு. உங்களை பற்றி எனக்கு தெரியும் தான் தனேஷ். அவன் சிவா கூட சுத்தமாக தான் எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சா நான் தெரியும் அவன் சொல்லியிருப்பேன், உங்களை சொல்லியிருப்பேன்னு நம்பிக்கை நான் அவரை கூப்பிட்டேன் உடனே வர சொல்லி. இப்போ பின்னாடி காய்க்கிறார். ஓகே, நான் அதான் சொல்லுவேன் மாட்டேன். ஓகே, நான் அப்புறம் எடுக்கிறேன்.
நீங்களா யாருடா?
கதைங்க நீங்கள். Okay okay.